இந்திய சினிமாவுக்கே ஒரு அதிர்ஷ்ட ராணியாக மாறி இருக்காங்க ராஷ்மிகா மந்தனா. ஏன்டா அப்படி சொல்கிற அப்படின்னு கேட்குறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மறக்காம வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ராஷ்மிகா மந்தனா தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி போன்ற மொழிகளில் ரொம்ப ரொம்ப பிஸியாக நடிச்சிட்டு வர்ற ஒரு முன்னணி நடிகை. இவங்க ஒரு படத்தில் நடிச்சாலே அந்த படம் வந்து பிளாக் பஸ்டர் ஹிட் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இவங்க நடிச்சாலே அந்த படம் பார்த்தீங்கன்னா வசூல் வேட்டை செய்யும் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து ஆகிப்போச்சுங்க. புஷ்பா படம் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் ஆனங்காட்டிக்கு இந்த மாதிரி சொல்றியா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. லாஸ்ட் டைம் இவங்க தமிழில் வாரிசுன்னு படம் நடிச்சாங்க, அது முந்நூற்றி மூணு கோடி வசூலாச்சு. அதே மாதிரி ஹிந்தியில் அனிமல்னு ஒரு படம் பண்ணாங்க, அதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி மூணு கோடி வசூலாயிருக்கு. புஷ்பா டூ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பது கோடி வசூல் அப்படின்னு சொல்றாங்க. ரீசெண்டாக ஹிந்தியில் சாவா அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் முதல் நாள் மட்டும் கிட்டத்தட்ட முப்பது கோடி வசூலாயிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு ஹிஸ்டாரிக்கல் படம் ஃபர்ஸ்ட் டே இவ்வளோ கலெக்ட் ஆகிறது இதுதான் முதல் முறைன்னு சொல்றாங்க. ஒரு பெரிய பட்ஜெட்ல நல்ல கதைகளத்தில் அமைகிற படங்கள் எல்லாம் ராஷ்மிகா மந்தனா அழகா ஃபிட் ஆயிடுறாங்க. நல்லா நடிக்கக்கூடிய திறமை இருந்தாலும் ஒரு சில படங்கள்ல கிளாமர் மெட்டீரியலுக்காகவே இவங்களை யூஸ் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வீடியோ பார்க்குற உங்களை எத்தனை பேருக்கு ராஷ்மிகா மந்தனாவை பிடிக்கும் கமெண்ட் பாக்ஸ்ல கூட ஷேர் பண்ணுங்க.